இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான காராமணி, அப்படி இல்லைன்னா தட்டைக்காய் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நீளமாக இப்படி இருக்கும், long beans அப்படின்னு சொல்லுவோம். இதை வச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு கடைசல் செய்ய போகிறோம். எப்பயுமே இதை வந்து நம்ம ஒரு பீன்ஸாவோ, அதாவது இதை வந்து ஒரு பொரியலாவோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு காயோட போட்டு ஒரு கூட்டோ செய்வோம். ஆனால் இந்த காய் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தி. ஏன்னா பருப்பும் இருக்குது, இந்த மாதிரி பச்சை காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு வந்து முத்தல் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை வச்சுட்டு இதை முழுசாக அப்படியே போட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கட் பண்ணி போட்டு ஒரு கடைசல் தான் செய்ய போகிறோம். இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து களிக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இந்த தட்டைக்காய், அதாவது long beans அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து நமக்கு நல்லா பிஞ்சு தான். இது ரொம்ப வந்து முத்துனதெல்லாம் இல்லை, ரொம்ப பிஞ்சானது தான். உள்ளே இருக்க விதையுமே வந்து ரொம்ப முத்தலாலாம் இல்லை. அதனால் இது அப்படியே நம்ம கடைசல் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது 1/2 கிலோ அளவுக்கு இதை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை வச்சுட்டு நல்லா எப்படி ஒரு கடைசல் செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இதில் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயிட்டோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 10 மிளகு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்க, 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், இதில் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இதுலேயே நல்லா ஒரு பெரிய தக்காளி ஒன்றும் சின்ன தக்காளி ஒன்றும் எடுத்துக்கலாம்.
பாருங்க, ஒரு 3/4 சட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதிலே சின்ன பீஸ் புளி சேர்த்துக்குவோம், நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த காயை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் இது முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையே சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும், அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா அது வேகும் போது உங்களுக்கு தண்ணியெல்லாம் சுண்டிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ குக்கர் வெயிட் போட்டுடலாம். இது 5 விசில் வரட்டும். 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். வச்சுட்டு இதை ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் இதை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் நிறைய தாளித்து கொட்டி மறுபடியும் கடையும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது களிக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு பொங்கல் மாதிரி செஞ்சோன்னா அதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து ஒரு கீரை கடைசல் செய்வோம், இல்லைன்னா தட்டைப்பயிறு பச்சைப்பயிறு அந்த மாதிரியே கடைவோம் இல்லையா? இந்த மாதிரி தட்டைக்காய் இருக்கு இல்லையா, long beans, இதுலேயும் கடைசல் செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போச்சு, தட்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம அப்படியே மசிச்சு விட்டாலும் விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணியை வடிச்சிட்டு மசிச்சு விடும் போது இன்னும் நமக்கு வந்து நல்லா கொல கொழப்பாக நல்லா மசியறதுக்கு நல்லா வரும். அதனால் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிச்சு எடுத்துடலாம்.
இருந்தால் போதும். இதில் மத்து அப்படி இல்லைன்னா வந்து அந்த மாதிரி கடையிறதுக்கு வச்சுக்குவோம் இல்லையா, அதை வச்சு கடைஞ்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும் போதே கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா கடைய வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள், இப்போ இந்த தண்ணி எல்லாமே இதில் ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, கீரை கடைசல் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத சுவையில் அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்கட்டும். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருப்பாகாமல் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பல்லு பூண்டு இதில் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். இதுலேயே 2 காஞ்ச மிளகா முழுசாக போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 50 கிராம் இதுலேருந்து 75 கிராம் வரைக்கும் நம்ம சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. இதே நல்லா ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த வெங்காயத்துலலாம் நல்லா உப்பு ஏறி நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சே நல்லா வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு இல்லையா? இப்படி இருக்கும்போது தான் நம்ம இந்த கடைசலோடு எடுத்து சாப்பிடும் போது அங்கங்கே வெங்காயம் வந்து நம்ம வாயில் படும் போது சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஊற்றிடலாம்.
வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடைசல் மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது கீரையிலலாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் எல்லா சத்துக்களுமே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். வளர்கிற பிள்ளைங்களுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி இதை வாங்கி இதே மாதிரி கடைஞ்சி கொடுங்க. மோஷன் ப்ராப்ளமும் வராது, நல்லா ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரே மாதிரி செய்யாமல் இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு அம்மா சூப்பர்மா அப்படின்ட்டு எனக்கு எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ருசிக்காத சுவையில் இருக்கும். இதை செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.